கடந்த சில தினங்களாக வடக்கு மாகாணம் உள்ளிட்ட இலங்கை முழுவதுமே பெரும் பாதிப்புகள் நடந்திருந்தது. இன்று வரை அந்த பாதிப்புகள் பெரிய அளவிலே குறையவில்லை. இப்படியான சூழ்நிலையில் அந்த சந்தர்ப்பத்தில் மக்களுக்கு உதவுவதற்காக பலர் முன்வந்து மக்களிடம் பணத்தை கேட்டு உதவி இருந்தார்கள். அது தொடர்பாக அல்லது அவர்களுக்கு எதிராக அவதூறுகள் பரப்பப்படுகின்றது. இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர தற்பொழுது ஜேவிபி அரசாங்கம் தொடர்பாகவும் ராணுவம் தொடர்பாகவும் இவ்வாறு பல்வேறுபட்ட கருத்துக்கள் எதிர்கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அதே போல சிலர் சொல்லுகின்றார்கள், இனவாதம் பேசாமல் இதையெல்லாம் நாங்கள் ஆதரிக்க வேண்டும், இனிமே இனவாதம் பேசிக் கொண்டிருக்க முடியுமா, ராணுவத்தினர் எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள் எங்களுக்காக என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். இது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர இந்த வெள்ள அனர்த்தங்கள் தொடர்பாக வதந்தியை பரப்புபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற தகவலை போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். இது யூடியூபருக்கும் பொருந்தும். அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் உடனுக்குடன் பார்த்துக் கொள்ளக்கூடிய வகையில இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். கடந்த சில தினங்களாக பெய்த கடும் மழையால் வெள்ளம் ஏற்பட்டிருந்தது. இலங்கையின் பெரும்பாலான மாவட்டங்கள், கிட்டத்தட்ட பதினேழு மாவட்டங்கள் பெரிய அளவு பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. இதுவரை முன்னூற்றி தொண்ணூறு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. பத்து லட்சம் பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. பலரை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக இந்த நாட்டு சூழல் இருக்கின்ற நிலையில், அதாவது அது தமிழர்களாக இருக்கலாம், முஸ்லிம்களாக இருக்கலாம், சிங்களவர்களாக இருக்கலாம், பௌத்தர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், அல்லது இங்கு சுற்றுலா வந்தவர்களாக இருக்கலாம், அல்லது யாராக வேண்டும் என்றாலும் இருக்கலாம். அவர்களுக்கு தேவை உதவி. அதை யார் செய்கின்றார்கள், ஏன் செய்கின்றார்கள், எதற்கு செய்கின்றார்கள், எந்த மதத்தினர் செய்கின்றார்கள் என்பதெல்லாம் அவர்களுக்கு தேவையில்லை. என்றால் அனைவருமே பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் சமூக வலைத்தளங்களில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற சிலராக இருக்கலாம், அல்லது சமூக மட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற சிலராக இருக்கலாம். அவர்கள் மக்களுக்கு உதவி செய்ய போகின்றோம் என்று உள்ளூரில் இருக்கின்ற அமைப்புகள் அல்லது வர்த்தகர்களிடம் உதவி கேட்டார்கள். அதே போல சமூக வலைத்தளங்களூடாக புலம்பெயர் தமிழர்களிடம் உதவி கேட்டார்கள், இங்கிருந்தவர்களிடம் உதவினார்கள். இப்படியான விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. இவ்வாறு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அவர்களுக்கு எதிராக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருப்பதையும் அவர்களுக்கு எதிராக அவதூறுகளை முன்வைத்துக் கொண்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. உண்மையிலே ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் இந்த சமயத்தில் செய்வதென்பது உதவி. இந்த உதவியை நேரில் சென்று செய்வதென்பதே மிகவும் ஆபத்தானது. அதாவது ஒருவர் வீட்டை விட்டு வெளியேறி இன்னொரு பகுதிக்கு உதவ சென்றால் இடையில் வெள்ளம் அதிகரித்தாலோ பாதிப்பு ஏற்பட்டாலோ அதற்கு யார் பொறுப்பு? நாளைக்கு அவர் போகின்றவர்களுக்கு கூட என்ன வேண்டும் என்றால் நடக்கலாம். அப்படியான சூழலில் தான் அவர்கள் போகின்றார்கள். எனவே அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் கேட்கின்றார்கள், நாங்கள் உதவி செய்ய போகின்றோம், இப்படி உதவி தேவைப்படுகின்றது, நீங்கள் பணம் அனுப்புங்கள், அதற்கு நாங்கள் கணக்கு காட்டுகின்றோம் என்று கேட்கின்றார்கள். அதிலே சில முறைகேடுகள் நடந்தாலும் நடக்கலாம், நான் இல்லை என்று சொல்ல வரவில்லை. ஆனால் அப்படி நடந்தாலும் பரவாயில்லை, இந்த சூழ்நிலை என்பது மிக மிக இக்கட்டான சூழ்நிலை. இதிலே ஆராய்ந்து கொண்டிருக்க முடியாது, இதிலே கொடுக்க வேண்டிய இருக்கின்றது. அது தவிர இங்கு மனச்சாட்சி இல்லாமல் அந்த அளவிற்கு யாருமே செயற்பட போவதில்லை. எப்படி ஒரு இடர்பாடுகளிலே மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற போது காசை பதுக்குவதோ பொருட்களை பதுக்குவதோ யாருமே செய்ய மாட்டார்கள். அப்படி செய்யவும் இல்லை, அவர்கள் ஒரு குழுவாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பெரிய அளவில் அதிலே மோசடி நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆகையால் அதனால் பலர் பயன்படுகின்றார்கள், அதனை அவர்களை நேரடியாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது அவர்களை விமர்சனம் செய்வது, அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்புவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் சொல்லுகின்ற கருத்துக்களிலே சில விடயங்கள் சரியானதாக இருக்கின்றது. அதாவது பொது கட்டமைப்புகள் ஊடாக இதனை செய்ய வேண்டும் என்கின்ற கருத்து நான் உடன்படுகின்றது. நீண்ட காலமாக நானும் சொல்லி வருகின்ற விடயம் என்னன்னு சொன்னால், தனிநபர் ஊடாக ஒரு யூடியூபர் ஊடாக உதவிகளை செய்வதோ, அவர்கள் அதனை வீடியோவாக பதிவு செய்து முகத்தை கூட மறைக்காமல் அவர்களது வறுமை நிலையை கொண்டு வந்து மக்களிடம் காட்டி பணத்தை பெற்று அதுக்கு ஒரு கணக்கு வழக்கு இல்லை, எவ்வளவு வந்ததுன்னு சொல்ல மாட்டார்கள். இப்படி எல்லாம் இருக்கின்ற போது அதனை எதிர்த்திருக்கின்றோம். அதே போல பல விடயங்களை எதிர்த்திருக்கின்றோம். அது ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாது. ஆனால் இதிலே வெளிப்படைத்தன்மை இருக்கின்றது. தற்போது இந்த அனர்த்தத்தின் போது நடக்கின்ற உதவிகள் வெளிப்படைத்தன்மையாக இருக்கின்றது. யாரிடம் எவ்வளவு வாங்கினோம், இவ்வளவு எங்களது வங்கி இலக்கத்துக்கு வந்தது, இவ்வளவு பேருக்கு நாங்கள் பொருட்கள் கொடுக்கின்றோம் என்று வெளிப்படைத்தன்மை இருக்கிறது. அதிலே பெரிய அளவிலே மோசடி செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை, மிக மிக குறைவு. அதை தாண்டி நான் முன்பு சொன்னது போல இது ஆராய்கின்ற நேரம் இல்லை, மக்களுக்கு உதவி தேவை கொடுக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதை தாண்டி இந்த பொதுக்கட்டமைப்பு என்கின்ற விடயத்திற்கு நான் உடன்படுகின்றேன். ஆனால் அதனை எவ்வாறு செய்ய வேண்டும் என்கின்றதை நான் இதை சொல்லுகின்றேன். அதாவது நீங்க சொல்வது போல வெள்ளம் வந்த உடனே பொதுக்கட்டமைப்பை உருவாக்க முடியாது. ஆகவே இந்த பொதுக்கட்டமைப்பு நிரந்தரமாக இருக்க வேண்டிய ஒன்று. அது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு பிரதேச செயலக பிரிவிற்குள்ளும் நபர்களை எடுத்து தன்னார்வம் உள்ள மக்கள் சேவையில் ஆர்வமாக இருக்கின்றவர்களை உள்வாங்கி மாவட்ட அடிப்படையிலே ஒரு குழுவை உருவாக்கி அதுக்கு பிறகாக அது வடமாகாணம் முழுவதும் அந்த குழு முழுமை பெற வேண்டும். அதனைத் தொடர்ந்து கிழக்கு மாகாணத்தையும் இணைக்க வேண்டும். இவ்வாறு அந்த குழுவிலே ஒவ்வொரு பிரதேச செயலக பிரிவில் இருக்கின்றவர்களும் அதுக்குள் இருப்பார்கள். அப்படி இருக்கின்ற போது அது தொடர்பாக ஒரு பதிவை மேற்கொண்டு அதுக்கு வங்கி கணக்கு துறந்து அதற்கென்று ஒரு ஐந்து பேர் கொண்ட குழுவை தலைமை குழுவாக நியமித்து அவர்களுக்கு இந்த இப்படியான இடர்காலம் வருகின்ற போது அல்லது ஏதாவது பிரச்சனை நடக்கின்ற போது உதவிகளை நீங்கள் வழங்கலாம். அப்போது அது வெளிப்படைத்தன்மையாக குழுவிலே பகிரப்படும். அவர்கள் எந்த பிரதேசத்துக்கு தேவை என்று கேட்பார்கள். கொடுத்ததுக்கு மீண்டும் மீண்டும் கொடுக்கப்படாது. வேறு யாரும் வெளியிலிருந்து கொடுக்க வந்தால் கூட இதற்குள்ளாலே வந்து கொடுப்பதற்கு முற்படுவார்கள். இப்படியான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. எனவே அப்படி செய்யலாம். அதை விடுத்து இப்போது திடீரென்று தனிநபருக்கு அனுப்பாது என்றால் இப்படி அனுப்புவது மக்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் இதனை கொஞ்சம் யோசித்து விமர்சனம் செய்யுங்கள். தற்காலிகமாக சந்தர்ப்பத்தில் செய்கின்றவர்களை விமர்சனம் செய்யாதவர்கள் மிக மிக ஆபத்தான வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அனைத்துக்குமே வியாக்கியானம் கருத்து கொண்டு செல்ல முடியாது என்கின்ற விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது தவிர மற்றொரு செய்தியாக, இலங்கை ராணுவம் மக்களுக்காக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், சிங்கள மக்கள் என்ற வித்தியாசம் இல்லாமல் மக்களுக்காக களமிறங்கி பாடுபடுகின்றார்கள். அனுரகுமார திசநாயக்க அரசு மக்களுக்காக பாடுபடுகின்றது. இந்தியா மக்களுக்காக ஆரம்பத்திலிருந்தே நிற்கின்றது. இப்படி இருக்கின்ற போது அவர்களுக்கு எதிராக எல்லாம் விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். பழைய கதைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். அதையெல்லாம் மறக்க வேண்டும், இனவாதம் பேசக்கூடாது, இந்தியா போன்ற நாடுகளின் உதவியை நாங்கள் வரவேற்க வேண்டும், நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் கூறுகின்றீர்கள். எனவே இதிலே நீங்கள் விமர்சனம் செய்கின்றவர்களையும் சேர்த்து நீங்கள் விமர்சிக்கின்றீர்கள். அதாவது நீ என்ன இனவாதம் பேசிக் கொண்டிருக்கின்றாய் என்று கேட்கின்றீர்கள். ஆகையால் இது வந்து ஒரு உணர்வு சம்பந்தப்பட்ட விடயம். நீங்கள் சொல்வது போல எல்லாம் இதிலே கடந்து செல்ல முடியாது, வழிகளை கடந்து செல்ல முடியாது. ஆகையால் இதிலே நான் இரண்டு விடயங்களை நான் குறிப்பிடுகின்றேன். ஒன்று, இசைப்பிரியாவை உங்களது சகோதரியாக நினைத்துக் கொள்ளுங்கள், பாலச்சந்திரனை உங்களது சகோதரனாக நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களது உடன் பிறந்த சகோதரன் பாலச்சந்திரன், உங்களது உடன் பிறந்த சகோதரி இசைப்பிரியா. உதாரணத்துக்கு குறிப்பிடுகின்ற இதை தாண்டி பல பாதிப்புகள் இங்கு நடந்திருக்கின்றது. அவர்களது மரணத்திற்கு யார் யார் காரணம் என்று கேட்டால் இலங்கை ராணுவம் காரணம், இந்திய அரசாங்கம் அப்போது இருந்த மன்மோகன் சிங் தலைமையிலான, அதாவது சோனியா காந்தியின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்த இந்திய அரசாங்கம் காரணம், ராஜபக்ச குடும்பம் காரணம். ஆகவே இந்த குடும்பம் எல்லாம் இவ்வளவு விடயங்களை செய்ததன் பின்னர் அதற்கு பிறகு அந்த ஆட்சியாளர்களும் அவர்களை தண்டிக்கவில்லை. அப்படியானால் அந்த புலைகளுக்கு உடந்தையாக இவர்களுமே இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்படி ஒரு சம்பவம் உங்கள் வீட்டில் நடக்கின்ற போது இன்று நீங்கள் சொல்வீர்களா இலங்கை ராணுவம் சரியாக செயற்படுகின்றது, மனிதாபிமானம் உள்ள ராணுவம், நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் கூறுவீர்களா? இல்லை இலங்கை அரசாங்கத்தை நீங்கள் விசுவாசிப்பீர்களா? அல்லது இந்திய அரசாங்கத்தை நீங்கள் விசுவாசிப்பீர்களா? இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு செய்த அநியாயம் என்பது நிறைய, அதை நீங்கள் வார்த்தையால் விவரிக்க முடியாது. இப்போ செய்கின்ற ஒரு சில நன்மைகளை பிடித்து வைத்துக் கொண்டு இரண்டு வானூர்திகளை விட்டு மக்களை காப்பாற்றுகின்ற போது அது இந்த பாதிப்புகள் இல்லாதவர்கள் நன்றி கூறிவிட்டு செல்லட்டும். சிங்கள மக்கள் இந்தியாவால் பாதிக்கப்படவில்லை, நன்றி கூறட்டும், நன்றி உணர்வுடன் இருக்கட்டும். கொழும்பில் இருக்கின்ற தமிழர்கள் நன்றி உணர்வுடன் இருக்கட்டும், மலையக தமிழர்கள் நன்றி உணர்வுடன் இருக்கட்டும். ஆனால் வடக்கு கிழக்கு தமிழர்கள் அல்லது பாதிப்படைந்தவர்கள் நன்றி உணர்வுடன் இருக்க வேண்டும் என்று நீங்கள் என்னென்று கட்டாயப்படுத்த முடியும். நீங்கள் ஒரு விடயத்தை மன்னித்து நன்றி உணர்வுடன் இருக்கின்றீர்கள் அல்லது அவர்களை மன்னித்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் அதிலிருந்து கடந்து செல்லுங்கள், நீங்கள் விமர்சிக்காமல் கடந்து செல்லுங்கள். ஆனால் பாதிப்புக்குள்ளான வலிவேதனைக்குள்ளான ஒருவனை நீங்கள் மறக்க வேண்டும். நீ இனவாதம் பேசுகின்றாய், நீ என் பழைய விடயத்தை கூறுகின்றாய் என்று கூறுவதற்கான அதிகதை தகுதி இல்லை. ஏனென்றால் இங்கிருக்கின்றவன் பாதிக்கப்பட்டவன், மன்னிப்பதா அல்லது மன்னிக்க கூடாதா என்பதை அவன் முடிவெடுக்க வேண்டும். அவனுக்குத்தான் அந்த முழு உரித்தும் இருக்கின்றது. எனவே அவனை இலகுவாக தங்களது உறவுகளுக்கு நடந்த மறந்துவிட்டு வருகின்ற அளவிற்கு அவனொன்றும் அவ்வளவு உண்மை இல்லாதவனும் இல்லை. ஆகவே அவனை நீங்கள் அவனது உணர்வுகளை புண்படுத்துவது பொருத்தமற்றது, அதை விமர்சிப்பதும் பொருத்தமற்றது. நீங்கள் மன்னித்தால் மன்னித்து விட்டு செல்லுங்கள். ஜேவிபியை மன்னித்தால் மன்னித்து விட்டு செல்லுங்கள். அதாவது ஜேவிபி சுனாமி காலத்திலே இப்படியான ஒரு இடர் தான் அப்போது நடந்தது, இதை விட பெரிய இடர். அந்த சந்தர்ப்பத்தில் கூட ஜேவிபி தான் பொது கட்டமைப்புக்குள் சென்று நிவாரண உதவிகள் வழங்கக்கூடாது, புலியோட ஒப்பந்தம் அரசாங்கம் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று கூறியவர்கள் அவர்கள் வந்து செய்கின்றார்கள். அப்போது பாதிப்படைந்தவர்கள் என்ன இதை மன்னிப்பார்கள். ஆகவே நீங்கள் மன்னித்து விட்டு செல்லலாம், அதனால் அனைவரும் மன்னிக்க வேண்டும் என்று கூறுவது சரியல்ல.
அவர்கள் குறிப்பிடுவதை தடுப்பதற்கோ அல்லது அவர்களின் வலி உணர்வுகளை கேவலப்படுத்துவதற்கோ இங்கு யாருக்கும் உரிமை இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் கூறுவார்கள், நீங்கள் கடந்து போக வேண்டியதுதான். எனவே அவர்கள் மறக்கின்ற அளவிற்கு இவர்கள் வலிவேதனைகளை தரவில்லை, அவ்வளவு வலிவேதனைகளை தந்திருக்கின்றார்கள். காலப்போக்கில் பார்ப்போம் என்ன நடக்கின்றது என்று. இன்று வரையும் பல சந்தர்ப்பங்களிலே தீர்வு விடயங்களிலே எங்களுக்கு வலிவேதனைகளை தந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இவ்வாறு உதவி செய்கின்றார்கள் என்பதற்காக எல்லாம் கடந்து செல்ல முடியாது என்பதை நீங்கள் இதிலே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றொரு செய்தியாக, இந்த வதந்திகளை பரப்புபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். அதாவது சமூக வலைத்தளம் என்கின்ற பொழுது பேஸ்புக் வரும், யூடியூப் வரும், அனைத்துமே வரும். ஆகவே இந்த சமூக வலைத்தளத்தில் வதந்திகளை பரப்புபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த வெள்ளம் தொடர்பாகவும் இந்த அனர்த்தம் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட வதந்திகள் பரப்பப்படுகின்றது. மோசமா எல்லாம் பலர் தலைப்புகளை போடுகின்றார்கள், மக்கள் அச்சமடைகின்றார்கள், மக்கள் தாங்கள் இருக்கின்ற இடத்தை விட்டு வெளியேறி செல்ல முற்படுகின்றார்கள், வெள்ளத்தில் சிக்குகின்றார்கள். இப்படியான சம்பவங்கள் எல்லாம் நடக்கின்றது. ஆகவே இந்த அவதூறுகளால் பல விடயங்கள் நடக்கின்றது. இந்த நேரம் என்பது உழைக்கின்ற நேரம் இல்லை என்பதை அவர்கள் புரிந்து செயற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படி செயற்படவில்லை. ஆகவே இப்படியான விடயங்களை இனி வருகின்ற காலப்பகுதியிலும் நீங்கள் செய்யாதீர்கள் என்பதைத்தான் இதில் வலியுறுத்த வேண்டும். மக்களை சரியாக வழிநடத்த வேண்டிய பொறுப்பு இங்கிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அதாவது சமூக வலைத்தளத்தில் இயங்குபவர்களாக இருக்கலாம் அல்லது ஊடகங்களில் செயற்படுபவர்களாக இருக்கலாம். நீங்கள் பொறுப்புணர்வுகளாக மாற வேண்டும். அதாவது இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இடர்பாடுகளின் போது மிகவும் பொறுப்புணர்வுடன் நீங்கள் செயற்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனை புரிந்து கொண்டு செயற்படுங்கள். வதந்திகளை பரப்பி பிரச்சனைகளை உருவாக்காதீர்கள்.